சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்க சொர்க்கத்து கன்னிகள் ஹூரிலீன்கள், அதே போல சொர்க்கத்தில் பணிவிடை செய்யக்கூடிய அந்த சிறுவர்கள் பழங்களை தட்டு தட்டுகளாக கொண்டு வருவார்கள். இதை பார்த்துட்டு சொர்க்கவாசிகள் கேட்பார்கள், என்ன இது, இந்த கனிகளைத்தானே நாங்கள் துன்யால சாப்பிட்டு கொண்டு வந்திருக்கிறோம், புதுசாக ஏதாவது கனிவர்க்கங்கள் இங்கே கிடைக்காதா என்பதாக ஆச்சரியப்பட்டு என்பதாக விசித்து அதை வித்தியாசமாக கேட்பாங்க. எங்களுக்கு ஏதாவது வித்தியாசமான சாப்பாடு கொடுங்களேன், நாங்கள் துன்யால பார்த்துட்டு வந்த பழத்தையும் இங்கே தரீங்களேன்னு சொல்லிட்டு. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் புறத்திலிருந்து அவர்களுக்கு சொல்லப்படும், நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சாப்பிட்டு பார்த்த உடனே அவர்கள் சொல்வார்கள், உருவத்தில் தான் ஒன்றாக இருக்கின்றதே தவிர ருசியில் ஒத்தது கிடையாது. ருசியிலே துன்யாவுடைய கனிவர்க்கங்களை விட மிக கூடுதலான ருசி இருக்கும். இந்த ஒரு கருத்தும் இந்த வசனத்திற்கு சொல்லப்படுகிறது. இன்னொரு கருத்து, சொர்க்கவாசிகளுக்கு அப்பதான் சொர்க்கத்தினுடைய அந்த சிறுவர்கள் கொண்டு வந்து பல வகையான பழங்களை சாப்பிடுவதற்கு கொடுத்திருப்பாங்க. கொஞ்ச நேரம் சிறிது நேரம் கழித்து அதே போல பழங்களையே அடுத்த இன்னொரு தட்டில் ஏந்தி கொண்டு வருவாங்க. அப்போ சொர்க்கவாசிகள் கேட்பாங்க, உதாரணத்துக்கு இப்போதானே எனக்கு இந்த ஆப்பிளை கொடுத்தீங்க, வேற ஏதாவது மாதுளை பழமோ திராட்சை பழத்தை கொண்டு வரலாம் அல்லவா என்பதாக கேட்கும் பொழுது அப்போது அந்த பணிவிடையாளர்கள் சொல்வார்கள், இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் சொல்லிட்டு. ஸோ முந்தி சாப்பிட்ட அதே ஆப்பிள் தான் அவர்களுக்கு தெரியும், ஆனால் ருசி வித்தியாசமாக இருக்கும், முந்தியதை விட கூடுதலாக இருக்கும். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே அவர்களுக்கு உணவுகள் கொடுக்கும்போது, அந்த பழ வகைகளை கொடுக்கும் பொழுது முந்தி சாப்பிட்டதை விட ருசி கூடிக்கொண்டே செல்லும். ஒரு பழத்திலே எழுபது வகையான ருசிகள் இருக்கும் என்று சொன்னால் இதற்கு மேல் அதனுடைய அந்த